திருச்சிற்றம்பலம். போகிற வழிக்கு புண்ணியத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திருக்கோவில் ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் காங்கயம்பாளையம் கிராமத்தில் காவிரி ஆற்றுடைய மைய பகுதியில் நட்ட நடுவில் அருள்மிகு நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருத்தலத்துடைய சிறப்புகளை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஈரோட்டிலிருந்து கரூர் போகிற சாலையில் சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் சாவடிப்பாளையம் புதூர் நாலு ரோட்டிலிருந்து கிழக்கே சுமார் நம்ம ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பிரயாணம் செய்தோன்னா காங்கயம்பாளையம் அப்படிங்கிற ஊர் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் அருள்மிகு அன்னபூரணி அம்பிகா சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் மற்றும் நல்லநாயகி உடனமர் ஸ்ரீ நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த திருத்தலம் பற்றின தகவலை தான் இன்றைக்கி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த தலத்தினுடைய வரலாறை பார்ப்போம். திருக்கைலாயத்தில் பார்வதி திருக்கல்யாணத்தின் பொழுது தேவர்களும் முனிவர்களும் மற்ற ஏனையர்கள் எல்லாருமே வடக்கே சென்றதுனால வடபாகம் தாழ்ந்து தென்பாகம் உயர்ந்து காணப்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் தனக்கு நிகரா அகஸ்தியரை அழைத்து தெற்கே செல்ல பணிக்கிறாராம். அதற்கு அகத்தியர், அனைத்து ஜீவராசிகளும் தங்களுடைய திருக்கல்யாணத்தை பார்த்து கொண்டிருக்கும் போது எனக்கு அந்த பாக்கியம் இல்லையா அப்படின்னு வேண்டுகிறாராம். சிவபெருமான், நீர் இருக்கும் இடத்துல எங்களுடைய திருக்கல்யாண வைபவத்தை பார்க்கலாம் அப்படின்னு அருளாசி வழங்கி தன்னுடைய ஜடா மகுடத்தில் உள்ள கங்கையை கமண்டலத்தில் அடைத்து அகத்தியருக்கு ஆசி கூறி தெற்கே வழி அனுப்புகிறார். சீர்காழியில சூரபத்மனுடைய இம்சையில தேவர்கள் மறைந்து கொண்டு சிவ வழிபாடு செய்து வராங்க. சிவ வழிபாடு செய்ய நந்தவனங்களுக்கு தண்ணீர் இல்லாததுனால விநாயகரை வழிபட்டு அகத்தியரோட கமண்டலத்தில் உள்ள கங்கை நீரை பூமிக்கு வரவழைக்க வேண்டுமாறு பிரார்த்தனையும் செய்கிறார்கள். விநாயகர் தேவர்களோட பக்தியை கண்டு குடகுமலையில ஆடு மேய்க்கும் ஒரு இடை சிறுவனா வேடம் பூண்டு ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறார். அவ்வழியா வர அகஸ்தியர் அந்த சிறுவனிடம் கமண்டலத்தை கொடுத்து, மாலை வழிபாட்டை நான் முடிச்சுட்டு வர வரை இந்த கமண்டலத்தை பூமியில வைக்காதே அப்படின்னு கேட்டுக்கொள்கிறார். அதற்கு அந்த சிறுவன், நான் மூன்று முறை தங்களை அழைப்பேன், அதற்குள் தாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்படி இல்லைன்னா பூமியில வச்சிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். அதற்கு ஒப்பும் கொள்கிறார் அகஸ்தியர். அகத்தியர் சென்ற சில வினாடிகள்ல அந்த சிறுவன் மூன்று முறை அழைத்து விட்டு பூமியில அந்த கமண்டலத்தை வச்சிடுறாரு. அகஸ்தியர் தன்னுடைய மாலை வழிபாட்டை முடிச்சுட்டு அங்க வந்து கமண்டலம் பூமியில உள்ளதை அறிஞ்சு அந்த சிறுவனா இருந்த விநாயகரை மூன்று கொட்டு கொட்டுகிறார். சிறுவன் மறைந்து காக வடிவமாகி கமண்டலத்தை கவிழ்த்து விடுகிறாராம். பின்பு விநாயகர் தன்னுடைய சுயரூப தரிசனத்தை தருகிறார். சுயரூப தரிசனத்தை கண்ட அகஸ்தியர் வணங்கிவிட்டு, ஐயனே, தங்களையா நான் கொட்டிட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்பொழுது விநாயகர், வருந்த வேண்டாம் அகஸ்தியரே, இப்பொழுது தாங்கள் கொட்டியது போல என்னை இங்கே வந்து வழிபடுற பக்தர்கள் என் முன்னாடி நின்று கொட்டிக்கொண்டு வழிபட்டால் எல்லா சௌபாகியங்களும் அவங்களுக்கு அருளுவேன் அப்படின்னு கூறுகிறார். நான் காகை உருவில் வந்து கமண்டலத்தை கவிழ்த்து இந்த ஜீவநதி உற்பத்தி ஆனதுனால இதுக்கு காவிரி அப்படின்னு பெயர் வழங்கட்டும்னு அருளாசி வழங்குகிறார். அகஸ்தியர் காவிரி செல்லும் வழியில பல ஆலயங்களை தரிசிச்சுட்டு வராரு. காவிரி வழியா தெற்கே வரும்பொழுது அந்த இடத்துல வாதாபி, வில்வவலன் அப்படின்னு இரண்டு அசுரர்கள் வசித்து வருகிறார்கள். அந்த இடத்திற்கு வரும் சிவனடியார்களுக்கு வாதாபி அப்படிங்கிற அரக்கன் உண்ணும் பக்குவமாகி அந்த உணவை கொடுத்து அவர்கள் உண்ட பின் வாதாபியை வில்வலவன் அழைப்பானாம். அப்பொழுது உணவு உண்டவருடைய வயிற்றை கிழித்து கொண்டு வாதாபி வெளியே வருவானாம். பிறகு அந்த இருவரும் இவ்வாறு இறந்த சிவனடியார்களை சாப்பிட்டு வாழ்ந்து வர்ற வேளையில அகஸ்தியர் அவ்வழியா வருகிறார். அகஸ்தியருக்கு வாதாபி உண்ணும் பக்குவமாகி வில்வலவன் அகஸ்தியரை உணவு உண்ண அழைக்கிறான். அகஸ்தியரும் உணவை உண்ணுகிறாராம். பின்பு அவர்களுடைய செயல்களை தன்னுடைய ஞான திருஷ்டினால அறிந்த அகஸ்தியர், வாதாபி நீ ஜீர்ணோபி ஆவாய் அப்படின்னு சொல்லுகிறார். அதாவது வாதாபி ஜீர்ணோபவா அப்படின்னு அந்த வயிற்றை அவர் தடவி கொடுக்கிறாராம். வாதாபி ஜீர்ணமாகிடுறான். வெளியில உள்ள வில்வலவன் தன்னுடைய தர்பாசனத்தில் உள்ள தர்பையை எடுத்து பிரம்மாஸ்திர மந்திரத்தினால அந்த வில்வலவனையும் அவர் சமஹாரம் செஞ்சிடுறாரு. அந்த இரு அரக்கர்களும் அஜமுகி அப்படிங்கிற அரக்கிக்கும் துர்வாசர் அப்படிங்கிற முனிவருக்கும் பிறந்தவர்கள். இதனால அகஸ்தியருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிடுது. இந்த பிரம்மகத்தி தோஷம் விலக சிவபூஜை ஒன்றே சான்று அப்படின்னு அறிந்த அகஸ்தியர் சிவபூஜை செய்ய ஆயத்தமாகிறார். இங்குள்ள மணலையே சிவலிங்கமா செய்து தன்னுடைய ருத்ராட்ச மாலையை கழற்றி மணல் லிங்கத்திற்கு சாற்றி சிவ வழிபாடும் தவமும் செய்கிறார். சித்திரை மாதம் முதல் நாள் தவம் நிறைவு பெற்று லிங்கத்தை விசர்ஜனம் செய்யும் பொருட்டு சாற்றிய அந்த ருத்ராட்ச மாலையை எடுக்க முற்படுகிறார் அகஸ்தியர். அதை அவரால் எடுக்க முடியலை. அப்பொழுது சிவபெருமான், அசிரிரி வாக்கா, உன்னுடைய ஹத்தி தோஷம் நீங்குவதற்காக மட்டுமே நான் இங்கே எழுந்திருக்கல. இனி இந்நாளில் இங்கு வந்து என்னை வழிபடும் அனைவருடைய ஹத்தி தோஷம் முதலிய அனைத்து தோஷங்களையும் நீக்கி இங்கு அமர்ந்திருக்கிறோம் அப்படின்னு சிவவாக்கை சிறமேற்கொண்டு இன்னும் பல அரும் பணிகளை செய்திட தெற்கே செல்கிறார் அகஸ்தியர். அகஸ்திய முனிவரால மணலால உருவகம் பெற்றதுனால ரிஷி பிரதிஷ்டை அப்படிங்கிற ஆர்ஷலிங்க திருமேனியா அருள் பாலிக்கிறார் இத்தலத்திறைவன். தெற்கே சென்ற அகஸ்தியர் அனைத்து பணிகளையும் முடிச்சுட்டு பொதிகை மலையில ஆசிரமம் அமைத்து ஜோதிட வைத்திய சிற்ப சாஸ்திரங்களை முறைப்படுத்தும் பொழுது ககன மாத்திர குளிகையை தயாரிக்கிறார். இந்த குளிகையை எந்த இடத்துல நினைத்து கொண்டாலும் அந்த க்ஷணமே அவ்விடத்திற்கு செல்லலாம். இதனை சோதிக்கும் பொருட்டு அன்றொரு நாள் நடு ஆற்றில் பூஜித்த ஈசனை மீண்டும் வணங்கும் பொருட்டு இவ்விடத்தை நினைத்து தாம் செய்த பதினாறு குளிகைகளில் ஒன்றை உட்கொள்கிறார் அகஸ்தியர். அந்த க்ஷணமே இங்க வந்துடுறாராம். அவரை வரவேற்கும் வண்ணமாக முருகப்பெருமான் வலது கால் முன்வைத்து இடது திருக்கரத்துல கிளியோட அகஸ்தியர் முன் தோன்றி மீதமிருந்த பதினைந்து குளிகையும் வாங்கிக் கொள்கிறார். ஒன்றை வெளிக்கொணர்ந்து அகஸ்தியர்கிட்ட அளித்து அதையும் உண்டு சாயுஜ்யமடைய பணிக்கிறார். இதற்கு அகஸ்தியர், என்னுடைய ஸ்தூல சரீரம் கைலாய ஈசான மகுடத்தில் அனந்த சயனத்திலையும், சூக்ஷ்ம சரீரம் இந்த இடத்துலையும், சொப்பன சரீரம் சதுரகிரி மலையிலும் இருக்க பிரார்த்தனை செய்து கொள்கிறார். இந்த ஆலயம் காவிரியோட குறுக்கே மட்டுமில்லாமல் காவிரி உற்பத்தியாகும் குடகு முதல் கடலில் சங்கமிக்கும் பூம்புகார் வரை உள்ள தொலைவில் நடு மையமா திருக்கோயில அமைஞ்சிருக்கு. இது ரொம்ப தனி சிறப்பு. இவ்வாலயத்தோட கீழ்கரையில கொக்கராயன்பேட்டை பிரம்மலிங்கேஸ்வரர், முக்கண்ணீஸ்வரர், மேலக்கரையில சாத்தம்பூர் வல்லானீஸ்வரர், காலமங்கலம் மத்தியபுரீஸ்வரர், இப்படி எண்ணற்ற சிவஸ்தலங்கள் இந்த காவிரியாரை சுற்றி அமைஞ்சிருக்கு. இவ்வாலயம் ஸ்கந்த புராணத்துல ஸ்வேதமலை அப்படிங்கிற இடம் பெற்றிருப்பதாகவும் ஓம்கார வடிவில் அமைந்துள்ளதுனால திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள் இந்த ஆலயத்தை தரிசிக்க வந்தபொழுது அதை பற்றி கூறியிருக்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள சுவாமி அம்பாளுக்கு காரியகாரண பெயராக இரு பெயர்கள் நடைமுறையில் இருக்கு. நல்லநாயகி உடனமர் நட்டாற்றீஸ்வரர், அதாவது நடு ஆற்றில் உள்ளதுனால இந்த காரண பெயர் அவருக்கு அமைஞ்சிருக்கு. அன்னபூரணி சமேத அகஸ்தீஸ்வரர், அகத்தியர் இங்கு பூஜை செய்ததனால அவருக்கு இந்த திருநாமம் உண்டானது. இவ்வாலயத்தில் உள்ள அம்பாள் சன்னதி சிவபெருமானுடைய வலப்புறத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால அம்பாள் இங்கு சுதந்திர சக்தியாக விளங்குகிறாள். இங்குள்ள முருகப்பெருமான் தெற்கு முகமா அருள் பாலிக்கிறார். இவ்வாலய விஷ்ணு துர்கையை வழிபட்டால் திருமணம் ஆகாத ஆண் பெண் இருபாலருக்குமே அதிசீக்கிரம் திருமணம் நடந்தேறுமா. இவ்வாலயத்துல நடன கணபதி, தட்சிணாமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், பூமி நீலா சமேத திரு ஆத்தி பெரிய பெருமாள், பிரம்மா, நவகிரகங்கள், சண்டிகேஸ்வரர், நால்வர், பைரவர் மற்றும் நட்ராட்டீஸ்வரருடைய அபிமுகமா இருக்கரம் கூப்பி வணங்கும் வண்ணமா அகஸ்தியரும் அருள் பாலிக்கிறார்கள். ஆலய ஸ்தல விருட்சமாக திரு ஆத்தி மரம் சுமார் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் அகஸ்தியர் காலம் முதல் மருத்துவ குணத்தோட மிக பழமை வாய்ந்ததாக அமைஞ்சிருக்கு. அது ஒரு தனி சிறப்பு. இந்த திருக்கோயிலில் இறைவனை நம்ம தரிசனம் செஞ்சுட்டு கீழே படிக்கட்டு வழியாக இறங்கி வரும்போதே இந்த ஆத்தி மரத்தை நம்ம பார்க்கலாம். அகஸ்தியருடைய தவம் கலைந்த சித்திரை முதல் நாளான அன்று நட்ராற்றீஸ்வரருக்கு நூற்றி எட்டு வலம்பூரி சங்காபிஷேகம் இங்கு வெகு சிறப்பாக நடைபெறுது வருது. அந்த தினத்தன்று சுமார் எழுபத்தையாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தரிசனம் செய்கிறார்களாம்.
அதுபோலவே சிறப்பு செய்தியாக பக்தர்கள் அனைவருக்கும் கம்மங்கூழ் அருட்பிரசாதமாக இங்கு வழங்கப்படுகிறது. ஆலய ஸ்தல விநாயகருக்கு ஆவணி மாதம் கடைசி ஞாயிறு அன்னைக்கும், நட்டாற்றீஸ்வரருக்கு கார்த்திகை மாதம் உள்ள அனைத்து சோமவாரத்தன்றும், அன்னபூரணி அம்பிகைக்கு ஆடி பூரத்தன்றும், முருகப்பெருமானுக்கு மார்கழி கிருத்திகை அன்னைக்கும் நூற்றி எட்டு வலம்புரி சங்காபிஷேகங்கள் இங்கு வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. மற்றொரு சிறப்பு, இன்னைக்கு ஆடி பதினெட்டு. இந்த தினம் அங்கு ரொம்ப பிரசித்தி வாய்ந்தது. ஏன்னா பொதுவாக ஆடி பதினெட்டுன்னு சொன்னாலே புண்ணிய நதிகளில் நீராடுவது ரொம்ப விசேஷமான ஒன்று. அதுபோல் இந்த ஆடி பதினெட்டு அன்று இன்னைக்கு நம்ம நட்டாற்றீஸ்வரர் திருக்கோயிலை பற்றி பார்க்குறோம். அது போலவே நவராத்திரி ஒன்பது தினங்களும் அபிஷேக ஆராதனைகளோட மாசி மாதம் மக அபிஷேகமும் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு நான்கு கால ருத்ராபிஷேகமும் இந்த திருக்கோயிலில் விமரிசையாக நடைபெற்று வருகிறது. அகஸ்தியருக்கு ஐப்பசி மாசத்துல அகத்தியர் லோபாமுத்ரா திருக்கல்யாணம், மார்கழி ஆயில்யத்தன்று சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். வைகுண்ட ஏகாதசி அன்று பூமி நீளா சமேத ஆத்தி பெரிய பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகளும், வைகாசி மூலம் திருஞான சம்பந்தருக்கும் ஆடி சுவாதி சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் குருபூஜைகள் இங்கு விமரிசையாக நடைபெறுகிறது. இத்தனை சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட அருள்மிகு அன்னபூரணி அம்பிகா சமேத ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் மற்றும் நல்லநாயகி உடனமர் ஸ்ரீ நட்டாற்றீஸ்வரர் திருக்கோவில், காங்கயம்பாளையம், ஈரோடு மாவட்டம். இந்த திருத்தலம் பற்றின அற்புதமான தகவலை இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இந்த திருத்தலத்துக்கு வந்து அருள்மிகு நட்டாற்றீஸ்வரருடைய பூரண அருளை பெறுங்க. ஆண்டவனோட அருளை நம்ம அனைவருமே பெறுவோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு சிறப்பான திருத்தலம் பற்றின தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை திருச்சிற்றம்பலம்.